அதிர்ச்சி செய்தி. ட்ரம்ப் எடுத்த ஒரு முடிவால உலகம் முழுக்க சுமார் 1,40,00,000 பேர் உயிரிழக்க வாய்ப்பு இருக்குன்னு ஆய்வு சொல்லுது. இது நம்மளையும் பாதிக்குமா? வாங்க பார்க்கலாம். அமெரிக்கா வெளிநாடுகளுக்கு கொடுத்து வந்த மனிதாபிமான உதவிகளை ட்ரம்ப் நிர்வாகம் ரத்து செஞ்சது உங்களுக்கு தெரியுமா? USAID மூலமா நடந்த 80% திட்டங்களை அவங்க நிறுத்திட்டாங்க. இதனால 2030க்குள் சுமார் 1,40,00,000 கூடுதல் இறப்புகள் நடக்கும்னு பிரபல லான்செட் மருத்துவ இதழ் சொல்ற ஒரு ஆய்வு வெளியாகியிருக்கு. இதுல மூன்றில் ஒரு பங்கு குழந்தைகள் என்பதுதான் ரொம்பவும் வருத்தமான செய்தி. இந்த நிதியுதவி குறைப்பு சின்ன மற்றும் மத்திய வருவாய் நாடுகளுக்கு பெரிய தொற்று நோய் அல்லது போர் அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. கடந்த 20 வருஷமா மருத்துவத்துல கிடைச்ச முன்னேற்றத்தை இந்த நிதி வெட்டு திடீர்னு நிறுத்தி ஏன் பின்னோக்கியும் கொண்டு போயிடும்னு பார்சிலோனா ஆய்வு நிறுவனத்தைச் சேர்ந்த டேவிட் ரசெல்லா சொல்றாரு. ஏற்கனவே கென்யா அகதிகள் முகாம்களில் உணவு பங்கீடு குறைந்து பல லட்சம் பேர் பட்டினியால் வாடுவதாக ஐநா அதிகாரி ஒருவர் பிபிசியிடம் சொல்லியிருக்கிறாரு. உலகத்திலேயே அதிக மனிதாபிமான உதவிகள் செய்யும் நாடு அமெரிக்கா. இப்போ இந்த நிதி வெட்டு பல ஏழை நாடுகளின் முன்னேற்றத்தை பாதிக்கும் அபாயம் இருக்கு. இந்த நிலைமை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம நாட்டோட நிலைமை என்னாகும்? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.